பத்து வகையான கணவர்கள். உங்கள் கணவர் இதில் எந்த வகை? பேச்சிலர் கணவர். மனைவியை கலந்தாலோசிக்காமல் தன்னிச்சையாக காரியங்களைச் செய்பவர். மனைவியை விட தன் நண்பர்களுடன் அதிகம் பழகுவார். திருமண வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் தராதவர். இரண்டு. அமிலக் கணவர். எப்பொழுதும் அமிலம் போல் கொதித்துக் கொண்டே இருப்பவர். எப்போதும் கோபமாக இருப்பவர். வன்முறை மனநிலை, ஆதிக்க மனப்பான்மை உள்ளவர், ஆபத்தானவர். மூன்று. அடிமை கணவர். ராஜாவைப் போலதான் நடத்தப்பட வேண்டும் என நினைப்பவர். ஆனால் மனைவியை அடிமையாக நடத்துகிறவர். பழைய பஞ்சாங்கத்தில் ஊறிப்போனவர். நான்கு. சராசரி கணவர். பெரும்பாலான பெண்ணுக்கும் அமையும் கணவர் இவர். மனைவியை விட தோழிகளை அதிகம் நேசிப்பவர். அவர்கள் மேல் ஆர்வம் காட்டுபவர். பெண் தோழிகளுக்கு செலவு செய்வது பிடிக்கும். மேலும் பெண் நண்பர்களும் இவர்களுக்கு அதிகம். ஐந்து. உலர் கணவர். மிகவும் உலர்ந்த மனநிலை மற்றும் கஞ்சத்தனம் மிக்கவர். மனைவியின் உணர்ச்சிகளை கருத்தில் கொள்ளாதவர். உறவை சுவாரஸ்யமாக்குவதில்லை. ஊடலில்லை. நகைச்சுவை உணர்வு சுத்தமாக இல்லாதவர். சந்தர்ப்ப கணவர். மனைவியை பிரச்சனை தீர்பவராக பயன்படுத்துகிறார். அவரிடமிருந்து ஏதாவது தேவைப்படும்போது மட்டுமே மனைவியை நேசிப்பார். புத்திசாலி மனைவியின் பலவீனங்களை அறிந்தவர். மனைவியிடமிருந்து வேண்டியதை பெற மனைவியின் பலவீனங்களை பயன்படுத்துவார். ஏழு. ஒட்டுண்ணி கணவன். சோம்பேறி மற்றும் பணத்திற்காக மனைவியை மட்டுமே நேசிப்பவர். மனைவியின் பணத்தை காதலிகளுக்காக பயன்படுத்துபவர். எந்த ஆக்கபூர்வமான முன்முயற்சியும் இல்லை மற்றும் வீட்டுப் பொறுப்புகளில் கூட மனைவிக்கு உதவுவதில்லை. எட்டு. குழந்தை கணவர். பொறுப்பற்ற மற்றும் குழந்தைத்தனமானவர். அவரது தாய், உடன் பிறந்தவர்கள் அல்லது உறவினர்களிடமோ தாயிடமோ உடன் பிறந்தவர்களிடமோ ஓடிவிடுவார். ஒன்பது. வருகை பதிவேடு கணவர். பெரும்பாலும் வீட்டில் இருப்பதில்லை. பார்வையாளர் போல வருவார், போவார். குடும்பத்திற்கு அனைத்து பொருள்களையும் வழங்குவார். ஆனால் குடும்பத்திற்கு நேரம் ஒதுக்காதவர். பத்து. அக்கறையுள்ள கணவர். அக்கறையும் அன்பும் கொண்டவர். உங்கள் உணர்ச்சிகளை சரியாக கையாள்பவர். குடும்பத்திற்கு நேரத்தை ஒதுக்குபவர். குடும்ப உறுப்பினர்களுக்கு சரியான வழிகாட்டியாக இருப்பவர். மிகவும் பொறுப்பான மற்றும் மனைவியை துணையாகவும் உதவியாளராகவும் கருதுபவர். இப்போது உங்களுக்கு தெரியும் உங்கள் கணவர் எந்த வகை என்று.